எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே. உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன்.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு முருகர் கோவில் தாங்க வந்திருக்கோம். இந்த முருகர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலமா விளங்குதுங்க. ஆமாங்க, இப்ப வந்துக்கிற நம்ம கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமலை முருகர் கோவில் தாங்க. இந்த கோவில் சென்னை வேலூர் நெடுஞ்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா காவேரிப்பாக்கத்துக்கும் சோளிங்கருக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா மங்களம் என் ஊர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கோவிந்தச்சேரி அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க இருக்கு. இந்த கோவிலை பத்தின தகவல் நம்ம இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்க இப்பதான் முதல் முறையா நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இது போல பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுங்க. இப்போ வந்துக்கிற நம்ம இந்த முருகர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மலைக்கு மேலே தாங்க இருக்கு. மலை அடிவாரத்துல ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. இந்த ஞானமலை ஞான கணபதியை நம்ம வணங்கிட்டு இப்ப நம்ம மலையேற்றம் துவங்க போறோங்க. அந்த விநாயகர் கோவிலை கடந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா சில கல்வெட்டுகள்லாம் இருக்கு பாருங்க. இதுல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பத்தின சில தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன போல இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மலைக்கு மேல தாங்க இருக்கு. படிக்கட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபது படிக்கட்டுகள் இருக்குங்க. கொஞ்சம் நெட்டா தாங்க இருக்கு, ஈஸியாவே ஏறிடலாம். ஆனா இடையில வந்து பார்த்தீங்கன்னா நெட்டா இருக்கு அப்படின்ற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு வாங்குங்க. நீங்க அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு போற போல தான் இருக்கு. நானே ஒரு ரெண்டு மூணு இடத்துல நின்று தான் போனேன். ஏன்னா படிக்கட்டுகள் கொஞ்சம் நெட்டா இருக்கு, மூச்சு அங்கங்க வாங்குதுங்க. நான் போன சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் போனேங்க. கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, அங்கங்க ஒரு சில பேர் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. நான் போன நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மறைய ஆரம்பிச்சுங்க. அப்போ வந்து வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த மலையேற்றம் சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா காடுகள் போல காட்சி சூப்பரா இருக்குங்க. ரொம்ப வனப்பகுதிக்குள்ள கா இந்த கோவில் அமைஞ்சிருக்கா போல இருக்குங்க. நான் சொன்னேன்லங்க, சூரியன் மறையும் போது வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறி ஏறிக்கிட்டு இருக்கேன்னு. அப்படியே இடது புறத்துல பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மறைய ஆரம்பிக்குது. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன் பாருங்க. அங்க பாருங்க, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மறையிற சமயத்துல நம்ம மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கோம். வியூ பாயிண்ட் அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இப்போ நம்ம மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலை பத்தின வரலாறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மலைக்கு மேலே போய் சொல்றேன். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கால் பாதம் இருக்குங்க. அது இந்த கோவிலோட தனி சிறப்பாக விளங்குது. அது மட்டும் இல்லாம குறமகள் தழுவிய குமரன் அப்படின்ற ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே தனியா இருக்குங்க முருகருக்கு. அதையும் நான் இந்த மலைக்கு மேலே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடு ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. உறவுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நூத்தி அறுபது படிக்கட்டுகள் கடந்து மலையேற்றம் நிறைவடைந்த நிலையில வலதுபுறத்துல வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில வந்து பார்த்தீங்கன்னா சிலை இருக்கு பாருங்க. அதை நம்ம வணங்கிட்டு இப்போ நம்ம மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நிறைவடையுதுங்க. நெட்டான மலை வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது படிக்கட்டுகளை கடந்து நம்ம கிட்டத்தட்ட ஏறியாச்சு. இந்த சன்செட்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேலே போய் வியூ பாயிண்ட்ல அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு மேலே போய் காட்டுறேன்.
உறவுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலையேற்றம் உச்சியில வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வந்தவொடனே இடதுபுறத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஞான சரஸ்வதி அப்படின்ற அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்கு பாருங்க. இதெல்லாம் கடந்து இப்போ நம்ம முருகரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். போகும்போது நடைபாதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுற்றி இருக்கிற இன்னும் அந்த கார்டன் போல புல்வெளி போல மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் நடைபாதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்கே மேற்கூரைகளும் இருக்குங்க. மழை வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நனையாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இருக்கலாம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். படிக்கட்டுகள்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் கடந்து இந்த கா மேலே வந்து பார்த்தீங்கன்னா காடு போல தாங்க இருக்கு. அதை கடந்து தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அடையிற போல இருக்குங்க. கோவிலோட உச்சியில படிக்கட்டில் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா சமதள படிக்கட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கு. அதெல்லாம் கடந்து இப்போ நம்ம கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மேற்கூரைகள்லாம் இருக்கு. மழை வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கங்கே நனையாத போல ஒரு சில இடத்துல மேற்கூரைகள்லாம் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம மலையோட உச்சியில தான் இருக்கோம். இங்கிருந்து வியூ பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம இந்த கோவிலை பற்றின சில தகவல்லாம் பார்க்கலாங்க. இந்த கோவிலோட பாதை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள சிறுவாபுரி முருகர் கோவிலுடைய அபிஷேக குழுவினராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏறி வந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா சீரமைக்கப்பட்டிருக்குங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, மலை ஏற்றம் ஏறினவுடனே மேலே வந்து பார்த்தீங்கன்னா குறமகள் தழுவிய குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குன்னு. அது இந்த கோவிலோட ம வலதுபுறத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் வெஹிக்கிளையும் வரலாங்க. நம்ம இப்போ நடந்து வந்தோம். ஓன் வெஹிக்கிள் உங்களுடைய பைக்கு, காரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோலையும் அப்படின்ற வசதியில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே வந்து பார்க்கிங் வசதி இருக்குது. இங்கே பாருங்கள், குறமகள் தழுவிய குமரன் ஞானமலை அப்படின்னு இருக்குது. இந்த வலதுபுறத்தில் இருக்கு பாருங்க, அதுதான். ஆனால் ஆக்சுவலி இந்த கோவிலோட மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் இருக்குது. அந்த டவுன் இறங்குது பாருங்க, அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமலையோட முருகர் கோவில் வந்து மூலவராக இருக்காருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூலவரை தான் பார்க்க போகிறோம். அந்த மூலவர் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க. இந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞானமலை முருகர் கோவிலுடைய மூலவர் சன்னதி இருக்குது. இப்போ நான் மூலவரை வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் எடுக்கக்கூடாது, அதனால மூலவர் பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கு பின்னாடி நம்ம போய்கிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னா நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கால்பாதம் இருக்குன்னு. ஆமாங்க, அந்த கால்பாதத்தை பார்க்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ஞானமலை முருகர் கோவில் அப்படின்னு சொன்னாலே முருகரோட கால்பாதம் தான் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். ஏன்னா பெரும்பாலும் முருகரோட கால்பாதம் எங்கேயும் காண்கிறது இல்லை. முதல் முதலா இங்கே தான் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அங்க. ஆனா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகரோட கால்பாதம் இதே ராணிப்பேட்டையில இப்போ நம்ம இந்த மூணாவது வீடியோல காட்டுறோங்க. இதுக்கு முந்தான ரெண்டு வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்கோம். ஆமாங்க, எங்கங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் தீர்த்தகிரி முருகர் கோவில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் முருகர் கோவில். இங்க ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகரோட கால்பாதம் பார்த்தோங்க. அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துக்கிற ஞானமலையில வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கால்பாதம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மண்டபங்கள், துணை சன்னதிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள போறா போல ஃபீல் ஆகுதுங்க. அவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு பயங்கரமா இருக்குங்க பிளேஸ்லாம் பார்க்கறதுக்கு. அந்த இரும்பு கேட்டுகள்லாம் வச்சு இருக்கு பாருங்க. இந்த இதுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கால்பாதம் இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்றாங்கங்க பக்தர்கள்லாம் வந்து. இப்போ நம்ம முருகரோட கால்பாதத்தை நெருங்கிட்டோம். இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்க பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கால்பாதம். ஞானமலை முருகர் கோவில் மலைக்கு மேல இருக்கிற முருகரோட கால்பாதம் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரோல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிற இந்த ஞானமலையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்குல வந்து பார்த்தீங்கன்னா வள்ளிமலையும், வடகிழக்குல வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியும் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோவில்கள் இருக்குதுங்க. இந்த ஞானமலை வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடப்பட்ட ஸ்தலமாக விளங்குது. இரண்டு பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட அடிவாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் நம்ம ஏறும்போது காமிச்சிருப்போம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நிலையில இருக்கு. அதுல என்ன சில குறிப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதுக்குள்ள காலகட்டத்தில் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சம்புராயரின் பதினெட்டாவது ஆட்சி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சம்புராய பழையர் மகன் வந்து பார்த்தீங்கன்னா காளிங்கராயனால் இந்த கோவிலோட ஞானமலை வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள்லாம் அமைச்சதா வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு சொல்றீங்க.
இந்த நம்ம வந்துக்கிற இந்த கோவிலுக்கு மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பாருங்க. பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்கு. அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. சன்செட் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இது போல் ஈவினிங் டைம் இல்லைன்னா ரொம்ப விடியற் காலையில் வாங்க. ரொம்ப வியூ பாயிண்ட்லாம் நேச்சுரலாக சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இப்போ கோவிலுக்கு வெளியே வந்து போய்கிட்டு இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குறமகள் தழுவிய குமரன். முருகரோட மடியில வந்து பார்த்தீங்கன்னா குறமகள் இருக்காங்க. இந்த காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மலைக்கு மேலே தனி சிறப்பாக விளங்குதுங்க இந்த இடம். இப்போ நம்ம வந்துக்கிற இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி நாலில் தாங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த கோவில் ரெண்டாயிரத்தி நாலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
பரவாயில்ல, இப்போ வந்துக்கிற நம்ம இந்த மலையேற்றத்தை சுற்றி ஏறும்போதே நம்ம காமிச்சிருப்போம் நிறைய மரங்கள் வனப்பகுதி போல இருக்குன்னு. இங்கே பெரும்பாலும் காணப்படுற மரம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பாலை அப்படின்ற ஒரு மரம் தாங்க அதிகமாக காணப்படுது. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்தாக விளங்குதுங்க. அதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகள் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச பாருங்க, வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்தாங்க. நம்ம சாப்பிட்டு இந்த கோவிலை விட்டு இறங்குற டைம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதி இதுதான். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறமகள் தெய்வ குமரன் கோவில் இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன். நான் ஆரம்பத்தில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறமகள் தெய்வ குமரன் கோவில் இடதுபுறத்தில் இறங்கி தான் இந்த மண்டபம் வழியாக போய் முருகரோட கால் பாதம்லாம் பார்த்தோம். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சில கட்டுமான பணிகள் நடக்குது. உங்களால் முடிஞ்ச நிதி நீங்கள் இங்கே கொடுக்கலாங்க. இந்த கோவிலோட பற்றின தகவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கிடைச்சிருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பற்றின முழுமையான தகவல்கள் கிடைக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் தான் வந்து ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் தான் முழுமையான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா உங்களோட ஓன் வெஹிக்கிள், பைக், ஆட்டோ இதெல்லாம் வரலாங்க. மேலே மலைக்கு மேலே ஏறலாங்க. இல்லை நீங்கள் நடக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது படிக்கட்டுகள் தான் இருக்குது. ஈஸியாக ஏறி வந்துடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து பைக்கில் அடிவாரத்தில் விட்டது நடந்து தான் போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறையாவது வந்து போங்க. இப்போ நம்ம மலையேற்றம்லாம் ஏறி சாமிலாம் இந்த இடது பக்கம் போய் சாமிலாம் பார்த்துட்டு கால் பாதம்லாம் பார்த்துட்டு முருகரோட கால் பாதம் பார்த்துட்டு இறங்கி வந்துட்டோங்க. நம்ம பைக்கு இந்த மலை அடிவாரத்தில் தான் விட்டு இப்போ நம்ம மலையை விட்டு இறங்கி வந்துட்டோம். அப்படி இறங்கி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் கீழே ஒரு கோவில் இருக்குது. அதுவும் கோவில், இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையாக விளங்குதுங்க. அந்த கோவிலை போய் பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் போய் பார்க்க போகிறேன். அங்கே என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இதுதான் மலையேற்றத்தோட அடிவாரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பைக்லாம் விட்டுட்டு மலையேற்றம் ஏறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பைக்லாம் சுற்றி விட்டுட்டு ஏறி போகிறாங்கங்க. இந்த மலையேற்றம் ஏறுறதுக்கு அடிவாரத்தில் இடது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் சன் ஒரு சிலை இருக்குது. மலைக்கு நேர் எதிராக இருக்குங்க. அந்த ஆஞ்சநேயருக்கு பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது பாருங்க. இந்த கோவில் தான் சொன்னேன் பழமையான கோவில்னு. அம்மன், இது வந்து ஆக்சுவலி சிவன் கோவிலுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான ஃபோட்டோ இருக்குது பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாகம்லாம் இந்த கோவிலுக்கு பின்னாடி இருந்ததா சொல்கிறாங்க. அஞ்சு தலை நாகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருந்ததுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல இருந்திருக்கான்.
பரவாயில்ல. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஞானமலை முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா சில சிறப்புகள்லாம் பார்த்துங்க, வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களோட உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாய்ப்பு கிடைத்தா ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து போங்க. இது போல் அடுத்த அடுத்த நான் போடுற ஆன்மீக கண்டென்ட்லாம் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.